வணக்கம் மக்களே, நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம பார்க்க போகிறது ayyanarthunai தான். நிலா வந்து பார்த்திங்கன்னா திருவண்ணாமலை கிளம்புறாங்க. அவங்க காலேஜ்க்கு போயிட்டு டாக்குமெண்ட்ஸ் எல்லாத்தையும் ரீஅப்ளை பண்ணி வாங்கிட்டு வர்றதுக்காக. முன்னே சோழன் வந்து நானும் வரேன்றாங்க. இல்லை நீங்கள் வர வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரையும் பேசி கன்வின்ஸ் பண்ணிடுறாங்க. இது எல்லாத்தையுமே வந்து நடேசன் வந்து கேட்டுட்ருக்காங்க. சரின்ட்டு காலையில் வந்து காரை வர சொல்லி சோழன் வந்து நிலாவை அமுச்சு வைக்கிறாங்க. கூடவே பார்த்தீங்கன்னா நடேசனும் போகிறாங்க. உடனே வந்து எல்லோரும் நீங்கள் எங்கே போகிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. அது எப்படி அவ்வளோ தூரம் இந்த பொண்ணை தனியாக அனுப்புறது, நான் கூட போயிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னோடனே, என்னடா அது அப்பாவுக்கு பொறுப்பெல்லாம் வந்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டு சேரன் வந்து சொல்கிறாங்க. சரி விடுங்க, நான் என்னன்னு தெரியல அப்படின்னு சொல்லிட்டு பாண்டியன் சொல்லிட்டு வந்து கிளம்பிடுறாங்க. அதேமாரி நிலாவும் நடேசனும் பார்த்தீங்கன்னா திருவண்ணாமலை காரில் போகிறாங்க. அங்கே போனதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஆஃபீஸில் போய்ட்டு இந்த மாதிரி எனக்கு டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் வேணும், நான் வந்து மிஸ் பண்ணிட்டேன் அப்படின்னோடனே, இப்போ தானம்மா கான்வெகேஷனே முடிஞ்சது, அதுக்குள்ளே எப்படி மிஸ் பண்ணீங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லோரும் கேட்டுட்டு, அதேமாரி நிலா ஓடி போனது நியூஸ்லலாம் வந்தது அப்படின்னு சொல்லிட்டு அங்கே இருக்கவங்கெல்லாம் பேசிகிட்டு இருக்காங்க. அதுக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா ஆஃபீஸில் வேலை செய்கிற, அதாவது காலேஜ் அட்மின் ஆஃபீஸில் வேலை பார்க்குறவங்க வந்து நிலாவோட அண்ணனுக்கு கால் பண்ணி இது மாதிரி உங்கள் தங்கச்சி வந்திருக்காங்க டாக்குமெண்ட்ஸ் அப்ளை பண்ணுறதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிடுறாங்க. சரி நான் வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிடுறாங்க. அப்புறம் பிரின்ஸிபல் வந்தோடனே பார்த்துட்டு டாக்குமெண்ட்ஸ் எல்லாத்தையும் நிலா வாங்கிடுறாங்க. வாங்கிட்டு கீழே வரும்போது பார்த்திங்கன்னா அவங்க அண்ணன் வந்து கீழே வந்து வெயிட் பண்ணிகிட்டு இருக்காங்க. நடேசனும் பக்கத்தில் தான் நின்றுட்டுருக்காரு. அது நிலாவோட கூட தான் வந்திருக்காங்கன்னு தெரியாமல் ரெண்டு பேரும் பக்கத்தில் நின்றுட்டுருக்காங்க. நிலா வந்தோடனே உனக்கு எதுக்கு டாக்குமெண்ட்ஸு, நாங்களே வேணாம்னு சொல்லிட்டு நாங்கள் கொடுத்த படிப்பு மட்டும் உனக்கு வேணுமா அப்படின்னு சொல்லிட்டு திரும்பவும் அதை வாங்கி கிழிச்சு போட்டு வர்றாரு. உடனே நடேசன் வந்து பார்த்திங்கன்னா செம டென்ஷன் ஆகிறாரு. டேய் என்னடா நானும் பார்த்துட்டே இருக்கேன், ரொம்ப ஓவராக பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு நிலாவை பிடிச்சி காரில் உட்கார வச்சுறாரு. நீ முதல்ல வாமா நம்ம இங்கேருந்து கிளம்பிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா நடேசனை பிடிச்சிட்டு நான் நிலாவோட அண்ணா வந்து என்ன பண்ணுறாரு, கத்தி எடுத்துகிட்டு வந்து குத்திடுறாரு. நிலா வந்து பார்த்துட்டு செம ஷாக் ஆயிடுறாங்க. என்ன செய்யறதுனே தெரியாமல் நடேசன் வந்து குத்திட்டு அங்கேருந்து கிளம்பி போயிடுறாங்க. அவங்க அண்ணா வந்து நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ண ரொம்ப நன்றி. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.